சார், சமீப காலமாக ஒரு வகை தயக்கம், குழப்பம் இருக்குது சார். குறிப்பாக உடல் நிலையில் என்ன செய்யுதுன்னு சொல்ல முடியாமல் ஒரு அவஸ்தை இருக்குது அப்படிங்கிறது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெரியவர்களுக்கும் குறிப்பாக குடும்ப பெண்களுக்கும் இந்த நடைமுறை இருக்கும். மனம்தான் உடம்புக்கு காரணம். போதுமான உடல் எக்ஸசைஸ் பண்ணுவதும் மனதை ஒருமுகப்படுத்துவதும் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமே தவிர பயப்படாதீங்க, மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. போதுமான ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் சார்? சமீப காலமாக ஒரு வகை தயக்கம், குழப்பம் இருக்குது சார். குறிப்பாக உடல் நிலையில் என்ன செய்யுதுன்னு சொல்ல முடியாமல் ஒரு அவஸ்தை இருக்குது அப்படிங்கிறது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெரியவர்களுக்கும் குறிப்பாக குடும்ப பெண்களுக்கும் இந்த நடைமுறை இருக்கும். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட ஆகஸ்ட் மாதம் பிரதானமாக வரலட்சுமி நோன்புன்னு வருது. இந்த வரலட்சுமி நோன்புக்கு அப்புறம் இவருடைய உடல்நிலை அபிவிருத்தி ஆகும். ஏனென்றால் ராசிநாதன்லே இவங்களுக்கு ராசியிலே செவ்வாய் இருந்தது, தனக்கு இரண்டாம் இடத்துக்கு மாறுகிறார். இரண்டாம் இடத்துக்கு மாறினாலும் தன்னுடைய ராசிநாதன் வீட்டிலே குரு இருக்கிறார். அது ரிஷபத்தோடைய சுக்கிரனுடைய வீட்டிலே குரு இருப்பது ஒரு வகை பரிவர்த்தனா யோகம்னு அர்த்தம். அப்போ வந்து என்னன்னா, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகக்கூடிய அற்புதமான அமைப்பு. அதே நேரத்தில் சனி பகவானையும் இந்த மாத கிரக நிலையிலையும் அவளுடைய தசா புத்தியிலையும் கொஞ்சம் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த உடல் உபாதைகள் சமீப காலமாக இருந்தது படிப்படியாக விமோச்சனமாகும். இந்த படிப்படியாக விமோச்சனம் ஆகக்கூடிய இந்த காலகட்டம் ரிஷபத்துக்கும் ஏற்றமே தவிர சொணக்கம் அல்ல என்பதுதான் இந்த ஆகஸ்ட் மாத பலனுடைய சிறப்பு. இப்போது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் போல்டாக பொண்ணுங்க, உடல்நிலை வேற, தொழில் ஸ்தானம் வேற. சமீப காலமாக சில நிகழ்வுகள் உங்களுக்கு பிடித்தம் இல்லாமையோ அல்லது உதவி செய்ய ஆள் இல்லாமையோ நீங்கள் எல்லாத்துக்கும் செஞ்சது உங்களை பாராமுகமாக இருந்தவங்க கூட இப்போ திரும்பி பார்க்கக்கூடியது. ஆனால் யார் தயவும் தேவையில்லை, முயற்சியும் பயிற்சியும் உங்களுடைய குலதெய்வ அருளும் உங்களுக்கு நிறைந்து இருக்குது. போல்டாக தொழிலை செய்யுங்க, மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடியது அற்புதமான மாதம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அது பிபி, ப்ரெஷர், மெயினாக சுகர் பேஷண்ட் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து இன்னும் அதாவது இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்னு நான் சொன்னேன் கடந்த, அதாவது ஆகஸ்ட் 16, 17 முடிக்க உங்களுடைய இரத்த நாளங்கள் இரத்த சம்பந்தப்பட்டதில் சிறு சிறு குறைபாடு இருக்குமே தவிர மனம்தான் உடம்புக்கு காரணம். போதுமான உடல் எக்ஸசைஸ் பண்ணுவதும், மனதை ஒருமுகப்படுத்துவதும், ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமே தவிர பயப்படாதீங்க, மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுவதற்கும், குறிப்பாக பெண்களுக்கு மாலை சந்திரகால வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இடுப்பு கை காலில் விட்டு போகிற மாதிரி வலிகள் ஏற்படுவதற்கும், தன்னுடைய உடல்நிலையில் அயர்வு சோர்வு ஏற்படுவதற்கும், முடி லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முடி கொட்டுவதற்கும் இருந்தாலும் கூட சுகபோக வாழ்க்கையை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தன் கணவருக்கு தன் பெற்றோருக்கு உங்களால் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சில காலகட்டத்தில் தன் கணவர் இப்படிலாம் செய்கிறாரே அப்படின்னு இருந்தாலும் அவர் தனக்காகவோ தன் குடும்பத்துக்காகவோ செய்கிறாருங்கிற மனப்பக்குவத்தை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், உங்களுடைய எண்ணமும் செயலும் நன்மையாக இருந்தாலும் கூட உடல்நிலையில் சமீப காலமாக இருந்தக்கூடிய பாதிப்பு நிவர்த்தியாகும். இதற்கு பிரதானமாக நான் முன்னே சொன்ன மாதிரி உடல் உழைப்பை கூட்டுங்கள். அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுறது, வேலை பண்ணுவது, வேர்வை சிந்த நீங்கள் உழைத்தீர்களானால் உடல் பாதிப்பு ஒன்றும் இல்லை. வேர்வை சிந்த வைக்கக்கூடிய கிரகம் இந்த மாதம் முழுவதும் நடைமுறையில் இருந்தாலும் வரலட்சுமி நோன்புன்னு சொல்லக்கூடிய 17ஆம் தேதி முடிக்க சற்று கடுமையாக இருப்பதால் போதுமான ஓய்வு எடுத்துக்குவது, வெளி உணவை தவிர்ப்பது, தேவையில்லாத பேச்சை குறைப்பது, எங்கு எந்த சம்பவம் நடந்தாலும் நீங்கள் அருகில் சென்று பார்க்காமல் இருப்பது அல்லது நீங்கள் பாராமுகமாக இருப்பது, உங்களுக்கு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகாமல், யாரோ ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, நீங்கள் யதார்த்தமாக பார்க்க போனால் உங்களால தான் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலநிலாம் இருக்கிறதுனால ரிஷபராசி பெண்களே உஷாரான நிலையில் இருங்கள். பிறருடைய ஏச்சு பேச்சுக்கு ஆளாகாமல் இருப்பது நன்மை பயக்கும். கூடுதலாக வாலண்டியாக மருத்துவ டெஸ்ட்டு, மெயினாக சுகரோ அல்லது தைராய்டு சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவ சோதனை செய்து கொள்வது உங்கள் உடலை இன்னும் வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து அடுத்து இரண்டாம் வீடான மிதுனத்துக்கு போயிடுறாரு. இரண்டாம் வீட்டுக்கு மிதுனத்துக்கு போனாலும் கடுஞ்சொல் பேசுவது, கோபம் வந்தால் வார்த்தையை குறைப்பது, போதுமான ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு எல்லாம் சரியாக தான் சார் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஒரு திருப்தியற்ற நிலைமை. ஏன்னா இப்போயே அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, இப்போ இவ்வளோ படித்தா அவ்வளோ மார்க் கிடச்சிரும், இவ்வளோ இருக்குன்னா அவ்வளோ எக்ஸாம் எழுதிடணும் ஒரு முன்னேற்பாடாக இருப்பீங்க. அதில் ஒரு தயக்கமும் குழப்பமும் ஏற்படும். அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கடவுள் கொடுத்தே தருவான். அது பணமாக இருந்தாலும் சரி, மார்க்காக இருந்தாலும் சரி. ஆனால் அதையே நோக்கி சிந்திப்பதை காட்டிலையும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுது தானாகவே ஒதுவிடும். அதை பலனை எதிர்பார்க்காமல் பலனை செய்யணும் ஒரு பழமொழி இருக்குது. அது இலக்கு வேற, பலன் வேற. உங்களுடைய படிப்பை தொடரும் பொழுது ஒரே சீராக படிப்புன்னு இருக்கும் பொழுது பின்வரும் காலங்களில் எக்ஸாமில் பெரிய மதிப்பெண் எடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. இந்த மாணவ மணியில் பெண்களுக்கு ஏற்கனவே சொல்லக்கூடிய பெண்களுக்கு உள்ளது பொருந்தும் என்றாலும் கூட வெளி வட்டத்துக்கு செல்லும் பொழுதோ காலேஜுக்கு போகும் பொழுதோ சற்று கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படும் பொழுது சமீப காலமாக உங்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரிந்தாலும் ஒரு சில விஷயத்துக்கு இவர் தான் நல்ல கேமராமேன், இவர் தான் பெரிய ஆர்டிஸ்ட்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு வருவாய் இல்லாத ஒரு கால சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த நிலைமை மாறுவதற்கு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே கிரக நிலையில் ஒத்துழைப்பாக இருப்பதும், அடுத்து வரக்கூடிய செவ்வாய் மிதுனத்துக்கு போகிறது உங்களுக்கு பேரும் புகழும் பொருளாதார அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்பதால் நெடுங்காலம் பொறுத்து விட்டீர்கள், இன்னும் சற்று காலம் பொறுப்பது ரிஷபராசியில் இருக்கிற கலைத்துறையினருக்கு சிறப்பு பெறும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையினர், அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள் சற்று பொறுமை காப்பதும் தேவையில்லாத பேச்சை குறைப்பதும் தனக்கு தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுவதை குறைத்தாலுமே போதும், உங்களுக்கு பதவி உயர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சமீப காலத்தில் வர இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பதவியை கொடுக்க காத்திருக்குது என்பதை நினைவில் கொண்டு இந்த சமீப காலத்தில் பொறுமையும் பேச்சை குறைப்பதும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சுமாராக தான் சார் இருக்குது. மழை பெஞ்சாலும் கூட என்னுடைய உழைப்பை கூட்டினாலும் கூட செழிப்பம் வருமா என்னன்னு சந்தேகமாக இருக்குது சார். கடனை வாங்கி மண்ணில் போட்டுக்கிறேன், அஞ்சாதீர்கள். மண்ணில் போட்டது பொன்னாகக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மண்ணில் போட்டு பொன்னாகக்கூடிய காலகட்டம் ஒன்று உங்கள் ராசிநாதன்லேயே குரு இருக்கிறார், அது உங்களுக்கு அபிவிருத்தியை கொடுக்கும். அடுத்து சமீப காலத்தில் வர இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தியும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஆக மண்ணில் போட்டது பொன்னாகும். உங்களுடைய மனம் எப்படி பொண்ணோ அது போல பொன்னாகும். கலக்கம் வேணாம், உழைப்பை கூட்டிக் கொள்வதே சிறப்பான பலனை கொடுக்கும். ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு பிடிவாதக்கார குழந்தையா இருக்குது சார், எது செஞ்சாலும் தூக்கி எறிஞ்சிரு சார் அப்படின்னு சொல்றவங்க இதை வச்சே அந்த குழந்தையை முடிவு பண்ண முடியாது. சில நேரம் சில கட்டங்கள் குழந்தைகள் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அது இப்போ நன்மை அப்படிங்கிறத முன்னோடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது சிறிது காலத்துக்கு இந்த மாதிரி இருக்குமே தவிர மாறிவிடும். ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுது, ரொம்ப அடங்கவே மாட்டேங்குது சார், அல்லது ரொம்ப ஏதாவது பிளக்கில் கை வச்சிடறான், அல்லது ஒரு வாட்டரில் இது பண்ணிடுறான் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை அர்ச்சனை பண்ணிவிட்டு கயிறு வாங்கி சாத்துவது குழந்தையினுடைய வேகத்தை குறைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. ஆக இந்த ரிஷபராசியில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்றமே கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் பெண்கள் அதுவும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சாஸ்திரங்களையும் சிறிது கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது விதி. என்ன அப்படின்னா தன்னுடைய தேவையில்லாத விஷயங்களை சாஸ்திரத்தை மீறி செய்வது தவறு. குளிர்காலமாக இருந்தாலும் அதிகாலையில் குளிப்பது, ஆலயத்துக்கு செல்வது, ஆண்டவன் வழிபாடு பண்ணுவது, உடல் வேர்க்க உடல் உழைப்பை கூட்டிக் கொள்வது, மருத்துவ ஆலோசனை பெறுவது, இதெல்லாம் நன்மை கொடுக்குமே தவிர உங்களுக்கு மாறாக மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்காது என்பதை நினைவில் கொள்க. இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்க வணங்க வேண்டிய தெய்வம் பிரதானமாக இந்த ஆடி மாதம் நிறைவு பகுதியாக இருந்தாலும் கூட மண்டக்காடு பகவதி அம்மனை வணங்குவது தலை சார்ந்த பிரச்சனைகளை நீக்கிறதுல வல்லவள் அந்த மண்டக்காடு பகவதி. ரிஷபராசியில் இருக்கிறவங்க அடுத்து தொழிலில் இறங்குறதுக்கும் மண்டக்காடு பகவதி அம்மனை உதவி பண்ணுவான் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பிஸ்தா கிரீன் சொல்லக்கூடிய ஒரு பாசப்பச்சை, அது போக கருநீலம். இந்த மாதத்துக்கு இவங்களுக்கு இந்த கலரை யூஸ் பண்ணும் பொழுது உடல் ஆரோக்கியம், மனக்குழப்பத்தை நீக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் 1, 7, 9, 12 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக வரும். ஸோ அதிர்ஷ்ட எண்களாக வரும். இதை பயன்படுத்தி இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அபிவிருத்தியை காண்க. வணக்கம்.